வணக்கம் எனதருமை சொந்தங்களே. இப்போ என்ன போகுதுன்னா லைவு திருச்செந்தூர் டு கன்னியாகுமரி மெயின் ரோட்டில் நம்ம நிற்கிறோம். இப்போது என்னன்னா எல்லா பக்தர்களும் வந்து திருச்செந்தூருக்கு நடப்பயணமாக போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து நடக்கும்போது கொஞ்சம் நம்மளால் ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த வருஷம் புதுசாக நம்ம மாப்பிள்ளை ஒருத்தவங்க முன்னின்று அந்த அன்னதானம் செய்யணும்னு செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லேடிஸ்லாம் நிறைய பேர் நடந்து வராங்க. அவங்களுக்கு வந்து போதுமான பாத்ரூம் இல்லைன்றதுக்காக அதுவும் சேர்த்து ரெடி பண்ணியிருக்காங்க. அது தற்சமயம் இந்த வருஷம் ஃபஸ்ட் வருஷம்னோடனே சிம்பிளாக பண்ணியிருக்காங்க. லேடிஸ் ஒதுங்கிறதுக்காக அதுவும் பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு வந்து டீ, வடை, ஜூஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அது இல்லாமல் வடை ஃபுல்லாக தண்ணி can full supply. யார் வேணாலும் எவ்வளோ வேணாலும் குடிக்கலாம், எடுத்துகிட்டு போகலாம். நான் பக்தர்களுக்காக சிறப்பாக செஞ்சுட்ருக்காப்புல.
என்னது என்னது ஒன்றும் கேட்கல.
பிஎம்எஸ் முருகப்பெருமாள் அவங்க குரூப் ஆஃப் கம்பெனி அவங்க எம்டி இவங்க தான் இப்போது இது பண்ணிட்டு இருக்காங்க. இதான் ஃபஸ்ட் வருஷமாக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வந்து இன்னும் இவங்க பணியை வந்து சிறப்பாக கொண்டு போகிறதுக்காக நம்ம எல்லாருடைய வாழ்த்துக்களும் நம்ம எல்லாருடைய இதுவும் அவருக்கு கண்டிப்பாக வேணும். நீங்கள் இதை ஆரம்பிக்கிறதுக்கு என்ன மாப்பிள்ள காரணம்?
ஆரம்பிக்கிறதுக்கு
இப்போ திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு எல்லாம் பக்தர்கள் வராங்க. சரி, அவங்க ஒரு இது ஒரு நல்ல திட்டம். ஏன்னா போகிறாங்கன்னா பசி யார போகணும்.
என்னன்னா எல்லாருமே நடந்து போகும்போதுல தண்ணிலாம் ரொம்ப சங்கடப்பட்ட மாதிரி தெரிஞ்சுது.
ம்
நம்மளால் முடிஞ்சதை ஒரு சின்னதாக இப்போ செய்வோமேன்ட்டு செஞ்சுருக்கேன்.
ஆ
அடுத்த வருஷம் இதோட நல்லா செய்யணுன்ட்டு நினச்சிருக்கேன். ஏன்னா அடுத்த ட்ரிப்பு 3 ட்ரிப்புமே அன்னதானம் போடணுன்ட்டு நினச்சிருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களை மாதிரி ஆட்கள்லாம் முன்னின்னா தான் எல்லாமே நல்லாயிருக்கும். 3 நாள்.
ஆமாம், 3 நாள்.
ஆமாம், 6, 7, 8.
ஆமாம், 6, 7, 8 3 நாளும் போடணும்.
ஆ அடுத்த வருஷம் பண்ணலான்ட்டு சிறப்பாக இருக்குங்க.
ஆமாம் ஆமாம், காலையில்.
இப்போ இன்றைக்கி வந்து 7வது நாளுங்களா?
ஆமாம், 7வது நாள், 7வது திருவிழா.
7வது திருவிழா 8, 9 வரைக்கும் நடப்பாங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ நம்ம இருக்கிறது வந்து திருச்செந்தூர் டு கன்னியாகுமரி ரோடு. இந்த ரோட்டில் வந்து மக்கள் வந்து வர ஃபோர்ஸுக்கு அதுக்கு உண்டான யாருமே செய்யறதுக்கு அதிகம் முன் வரல. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் தான் இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க மாப்பிள்ளை இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் குட்டத்தில் ஒருத்தவங்க செஞ்சுட்டு இருக்காங்களாம்.
காரி கோயில் நவலடி.
காரிகோயில் நவலடியில் 2 பேர் செஞ்சுருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் முன்னு வந்து செய்யுங்க. இது மட்டும் இல்லாமல் லேடிஸ்க்கு ஒரு கழிப்பறை செய்யணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
அது எல்லாருமே லேடிஸ்லாம் அங்கங்கே ஒதுங்குமா. ஆம்பளை இப்போ ஆம்பளை ஆள்லாம் எங்கேனாலும் ஒதுங்கிடுவாங்க.
ம்
இப்போ பொம்பளை ஆளுங்க கொஞ்சம் ஒதுங்குறதுக்கு சங்கடப்பட்டு அங்கங்கே நின்னோன்னா நம்மளுக்கு ஒரு சின்ன யோசனை. சரி, அதனால் ஒரு சிம்பிளாக இந்த வருஷம் சிம்பிளாக செய்வோம், அடுத்த வருஷம் அங்கங்கே இங்கேருந்து எல்லா இடமும் கழிப்பறை நம்மளால் முடிஞ்சது நான் அங்கங்கே கொண்டு இந்த அங்கே கொண்டு வச்சு ஒவ்வொரு ஏரியாவில்
பரவாயில்ல, நல்லா தான் செஞ்சுருக்கீங்க. ம் ம் இப்போ அந்த டெம்பரரியாக இப்போ செஞ்சுட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி இது பண்ணிடலான்ட்டு இருக்கீங்க.
அப்படியே நாங்கள் வச்சிடுறோம். அடுத்த வருஷம் வைக்கலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்.
சிறப்பு சிறப்பு. பாருங்க எவ்வளோ பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஆள் நிறைய பேர் போட்டிருக்காங்க சார்பில். இப்போ பாருங்க பக்தர்களும் நிறைய வந்துட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க தேவைக்கு வாட்டர் பாட்டில் எவ்வளோ எடுத்துக்கலாம். பத்தாவதுக்கு அவங்க போகிறாங்கன்னா அவங்க பின்னாடி பேக்கில் ஓட்டுறதுக்காக இந்த ஸ்டிக்கரும் கொடுக்குறாங்க. ஏம்மா பேக் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா பின்னாடி இந்த ஸ்டிக்கர் ஓட்டிங்க, பின்னாடி வர வண்டிக்கு வந்து இது தெரியும், ஓட்டிக்கிங்க. எடுத்துங்கப்பா, எடுத்துங்க. பேக்கில் அப்படியே ஓட்டிங்கம்மா. இது மாதிரி ஒவ்வொருவங்களும் வந்து ஸ்டெப் எடுத்தால் தான் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம மக்கள் வந்து ஆர்வத்தோடு இன்னும் கிளம்பி வருவாங்க. எல்லாருமே சிறப்பாக நடைபெறும் நம்ம பண்டிகைகள்லாம்.
நல்லா நல்லா இருக்கியா? சரி வா சாப்பிடு. சாப்பிடு. நல்லா இருக்கியா? சரி உட்காரு சாப்பிடு.
நன்றி, வணக்கம் சொந்தங்களே.